இறையேசுவில் பிரியமானவர்களே மாதா தொலைக்காட்சி அன்பர்களே ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் முப்பத்தி மூன்று இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் பார்த்தோம் என்றால் இதை எழுதிய ஆசிரியர் யார் என்று சரியாக தெரியவில்லை குறிப்பாக பல திருப்பாடல்கள் தாவீது அரசருக்கு உரித்ததாக இருந்தாலும் இதனுடைய ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை என விபுளிய அறிஞர்கள் மேற்கொள்கின்றனர் அன்புக்குரியவர்களை இந்த திருப்பாடலானது இஸ்ரேல் மக்கள் கடவுளை போற்றி புகழ்ந்த ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது அதாவது கடவுள் தங்களை படைத்த அந்த நாள் முதல் இந்நாள் வரை எவ்வாறு தங்களை மீட்டு பராமரித்து வந்திருக்கின்றார் என்பதை வரலாறை பின்னோக்கி பார்த்து அவர்கள் ஆ யாவே கடவுளை புகழ்வதாக இத்திருப்பாடல் இருக்கின்றது ஏனென்றால் கடவுளை அவர்கள் அரசராக ஏற்றுக்கொண்ட காலம் அது கடவுளை தவிர வேறு எவரையும் அவர்கள் அரசராக ஏற்றுக்கொள்ளவில்லை சுற்றிலும் எத்தனை வலிமையுள்ள நாடுகள் இருந்தாலும் எத்தனை படை பிரிவுகளோடு இருக்கக்கூடிய வலிமையான அரசர்கள் அவர்கள் சுற்றிலும் இருந்தபோதும் கூட கடவுளையே தங்கள் அரசர் என்று வாழ்ந்த காலகட்டத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது இந்த திருப்பாடல் அப்போது அவர்கள் மனித மனிதர்களை தங்களுக்கு அரசராக கொடுங்கள் என்று அவர்கள் கேட்கவில்லை ஏனென்றால் அவர்கள் கடவுளோடு ஒன்றித்து ஒரே மக்களாக வாழ்ந்து வந்தார்கள் அவர்கள் கடவுளின் மக்களாக வாழ்ந்து வந்தார்கள் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் முப்பத்தி மூன்று குறிக்கின்றது ஏனென்றால் இந்த திருப்பாடலானது ஒரு புகழ்ச்சி பாடல் கடவுளுடைய வல்ல செயல்களை ஒவ்வொரு நாளும் அவர்கள் பாடி புகழ்ந்து வந்தார்கள் கடவுளுடைய வல்ல செயல்களை ஒவ்வொரு நாளும் பாடி புகழ்வதுதான் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஆராதனையும் மகிமையும் என்று அந்த மக்கள் நம்பி வந்தார்கள் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் இங்கு அழகாக வெளிப்படுத்தியிருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம் இதனுடைய இறையியல் பின்னணியை நாம் பார்க்கும்போது முதல் ஐந்து வசனங்கள் கடவுளுடைய ஆளுமையை குறிக்கின்றது கடவுள் தான் படைத்த இந்த படைப்பின் மீது எவ்வாறு அவர் ஆளுமையோடு இருக்கின்றார் என்பதை குறிக்கின்றது சிறப்பாக எப்படி கூற வேண்டுமென்றால் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் அவர் கொடுக்கின்றார் நல்ல கால சூழ்நிலைகளையும் தட்பவெட்ப நிலையையும் உணவுகளை கொடுக்கின்றார் அவர்களுக்கு வாழ்வதற்கு ஏதுவான சூழ்நிலைகளை உலகம் மிகவும் அழகாக அவர் படைத்திருக்கின்றார் என்கின்றதை அவருடைய ஆளுமையின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது என்னதான் மனிதனுடைய இடையூறுகள் இருந்தாலும் கடவுள் ஒரு காலம் இந்த உலகத்தை அழிய விட மாட்டார் என்பதை இந்த முதல் ஐந்து வசனத்தை நாம் பார்க்கும்போது நமக்கு புரிந்து கொள்ள முடியும் அதே போல ஆறிலிருந்து ஒன்பது வசனங்களை நாம் பார்க்கும்போது கடவுளின் உருவாக்கும் அந்த படைப்பாற்றல் அவருடைய படைப்பாற்றலை புகழ்ந்து கூறக்கூடிய ஒரு பாடலாக இது இருக்கின்றது ஏனென்றால் கடவுள் எவ்வளவு நேர்த்தியாக இந்த உலகை படைத்திருக்கின்றார் என்பதை மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றது அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இறைவசனம் ஏழிலே அவர் கடல் நீரை குவியல் போல் சேர்த்து வைத்தார் அந்நீரை ஆள் நிலவரையில் சேமித்து வைத்தார் என்று கூறுகின்றது அதாவது கடல் நீர் நம் கண்ணுக்கு தெரியக்கூடிய கடல் நீரையும் அதே போல நிலத்தடியிலும் நீரை அவர் சேமித்து வைத்திருக்கின்றார் இதற்காக என்றால் மக்களுடைய பயன்பாட்டில் இந்த உலகம் மிகவும் ரம்மியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் ஒவ்வொரு காரியங்களையும் மிக நேர்த்தியாக படைத்திருக்கின்றார் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு எடுத்துரைக்கின்றது அதாவது வேற்றுனத்தாரின் திட்டங்களை ஆண்டவர் முறியடிக்கின்றார் மக்கள் இனத்தாரின் எண்ணங்களை குலைத்து விடுகின்றார் ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நினைத்திருக்கும் அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும் என்று அவர் கூறுவதன் மூலமாக அவருடைய அந்த இறை பராமரிப்பானது தலைமுறை தலைமுறையாக இன்னும் வரக்கூடிய மக்கள் சந்ததியருக்கும் படைப்புகளுக்கும் உண்டு என்றதை இங்கு அழகாக வெளிப்படுத்தியிருக்கின்றார் என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க முடிகின்றது தொடர்ந்து வரக்கூடிய வசனங்கள் பன்னென்று நாம் பார்க்கும்போது அவருடைய அன்பை பற்றியும் அவர்கள் மக்கள் துன்புற்று இருக்கும்போது எவ்வாறு அவர்களை மீட்கின்றார் என்பதை பற்றியும் எடுத்துரைக்கின்றார் அதாவது ஆண்டவர் அவரை சார்கின்றவர்களுக்கு அவருக்கு அஞ்சு நடப்போருக்கு தன்னுடைய பேரன்பையும் காத்திருப்பையும் அவர் வெளிப்படுத்துகின்றார் என்பதை இந்த வசனம் மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றது நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளின் மீது அன்பு கொண்டிருந்தோம் என்றால் அவருடைய அன்பின் பாதையில் நாம் நடந்து கொண்டு வந்தோம் என்றால் கடவுளுடைய மீட்பு நமக்கு உறுதியாக இருக்கின்றது கடவுள் நம்மை மீட்கவும் நம்மக்காகவும் அவர் காத்து கொண்டிருக்கின்றார் என்பதை மிகவும் அழகாக திருப்பாடல் ஆசிரியர் இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார் அதைத்தான் தொடர்ந்து வரக்கூடிய வசனங்களிலே ஆண்டவரின் மீது அதிக நம்பிக்கை கொண்டுள்ள மக்களாக நீங்கள் வாழுங்கள் என்று அவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் நாம் கடவுளின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையிலிருந்து நாம் ஒரு காலமும் விட்டு விலகி வரக்கூடாது என்பதை தான் இந்த திருப்பாடல் மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றது கடவுளுக்கு நம் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆராதனையும் அவரை மகிமைப்படுத்தக்கூடிய பலி என்னவென்றால் அவரை ஒவ்வொரு நாளும் நாம் புகழ்ந்து பாடுவதுதான் அவர் நம்முடைய வாழ்நாளில் நமக்கு செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் அது பெரிதாக இருந்தாலும் சரி சிறிதாக இருந்தாலும் சரி அனைத்தையும் நாம் நினைவு கூர்ந்து அவரை புகழ்ந்து பாடி நன்றி கூறுவதுதான் அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய சிறந்த ஆராதனையாகவும் சிறந்த பலிப்பொருளாகவும் இருக்கும் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றார் அதைத்தான் முதல் ஐந்து வசனங்களிலே கடவுளுடைய அந்த நீதி நெறியையும் அவருடைய வழிகாட்டுதலையும் அவர் நமக்கு கொடுக்கின்ற அந்த இறை பராமரிப்பையும் இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கு இன்னும் ரம்மியமாக நாம் கொடுக்க வேண்டுமே ஒழிய நாம் அனைத்தையும் சொரண்டிவிட்டு ஒரு பாதாளத்தையோ அல்லது ஒரு பாலைவனம் போல் இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பையோ நாம் பிறருக்கு கொடுக்கக்கூடாது என்பதுதான் இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கக்கூடிய மைய கருத்தாக இருக்கின்றது எனவே கடவுளை நாம் புகழ்வோம் கடவுள் நமக்கு கொடுத்த இந்த உலகத்தை நாம் பராமரித்து பிறரோடு நாம் மகிழ்ச்சியாக ஒற்றுமையோடு இறைவனின் பிள்ளைகளாக வாழ்வோம் ஜெபிப்போமாக இன்றும் பாடும் இல்லாமல் இறைவா இதோ இந்த நாளிலே உமது படைப்பாற்றலை பற்றி எங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்ததற்கு நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம் இந்த உலகம் எவ்வளவு நேர்த்தியானது எவ்வளவு அழகானது என்பதை நாங்கள் கண்டு உணர்ந்திருக்கின்றோம் அன்பின் ஆண்டவரே இந்த அழகான இந்த உலகத்தை நாங்கள் பராமரித்து இதன் பாதுகாவலர்களாக இருந்து தொடர்ந்து வரக்கூடிய எங்கள் சந்ததியர்களுக்கு நாங்கள் இதை இன்னும் அழகாக விட்டு செல்லக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் எங்களுக்கு தந்திரலும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகமை கெஞ்சி மன்றாடுகின்றோம் அமேன்